எப்பப்பப்பப்பா யாரா நீங்கள், எங்கடா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஒரு முரட்டுத்தனமான சம்பவம் தமிழ்நாட்டில் வந்து, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை அதர் ஸ்டேட்லேயும் வந்து நடந்து முடிஞ்சிருக்குது. attagasam Re Release எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு படம். எதுக்காகனா இந்த படம் வந்து தலைனா யார், அஜித்னா யார், அந்த கெத்துனா என்ன, அந்த ஸ்வாக்னா என்ன அப்படின்னு காட்டுற படம் தான் attagasam. இப்போ இருக்கிற பசங்களுக்கு வந்து அஜித் சார் வந்து அவ்வளோ தெரியாது. ஏன்னா அஜித் சார் வந்து ஒரு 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 ஃபேமிலி சப்ஜெக்டாக நடிச்சிட்ருக்காரு, ரொம்ப சென்டிமெண்ட்டாக நடிச்சிட்ருக்காரு. அவர் வந்து இறங்கி அடித்தா எப்படி இருக்கும், அந்த தம்லாம் அடித்து அந்த ஸ்வாக் ஸ்டைலு அந்த பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு அப்படி அப்படி இருக்கும். அந்த ஒரு அஜித்தை வந்து இப்போ இருக்கிற ஃபேன்ஸ்லாம் மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு கனவு, இந்த படங்களை வந்து தேட்டரில் பார்க்க மாட்டோமா அப்படின்ற மாதிரி கனவு வந்து அதிகமாக இருக்குது. எதுக்காகனா மங்காத்தா படத்துக்கு அப்புறம் வந்து அஜித் சாருக்கு ஃபேன்ஸான பல பேர் வந்து attagasam படத்தை பார்த்துருக்கவே மாட்டாங்க இது வரைக்கும். ஏன்னா அந்த படம் பார்க்கறதுக்கு வந்து வாய்ப்பே கிடைக்கல எங்கேயுமே. ஏன்னா அந்த படம் சன் டிவினா பார்க்கறது வாய்ப்பு இல்லை. சன் டிவி கே டிவினா போடுவாங்க, பார்க்கலாம். ஜெயா டிவின்றதில் மேக்ஸிமம் ஜெயா டிவிலாம் பார்க்க மாட்டாங்க நிறைய ஃபேன்ஸ்லாம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல வந்து பொறுமையாக வந்து பார்க்கணும். ஸோ அந்த பொறுமைலாம் கிடையாது அப்படின்றதுல அந்த படத்தை வந்து மேக்ஸிமம் பார்த்துருக்க மாட்டாங்க. சில சீன்ஸ் பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த attagasam Re Release அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வந்து ஹாப்பி ஆகிட்டானாங்க. இதுதான்டா நாங்கள் எதிர்பார்த்தோம், இதுதான்டா எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஹாப்பி ஆகிட்டானாங்க. இந்த படம் வந்து ஆக்சுவலாக வந்து எப்போனா தீபாவளிக்கு டைம்லேயே வந்து ரீ ரிலீஸ் பண்ண வேண்டியது. ஆனால் அந்த டைமில் வந்து அந்த படம் சரியான குவாலிட்டியாக வரல. அவங்க வந்து ஃபோர் கே சொன்னாங்களே, அப்போ வந்து ஒரு ட்ரெய்லர் விட்டாங்க. அந்த ட்ரெய்லர் வந்து ஃபேன்ஸே வந்து திட்டினாங்க, என்னடா குவாலிட்டி இது அப்படின்னு திட்டினாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ஸ்டெப் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது ஒரு லேடி ஒருத்தவங்க, ஒரு பொண்ணு தான் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் எடுத்து பண்ணுறாங்க. தயாரிப்பு நிறுவனமாக பண்ணல, அஜித் சார் சரி, யாரும் எதுவுமே பண்ணல. ஒரு லேடி ஒருத்தவங்க அந்த பிரிண்ட்டை வந்து ட்வீட்லாம் போட்டிருக்காங்க. அந்த பிரிண்ட் எங்கேயுமே கிடைக்கல, மதுரையில் ஒரு இடத்துல கிடச்சிது. ஸோ அந்த பிரிண்ட்டை எடுத்து அங்கே வந்து ஃபோர் கே நாங்கள் ரெடி பண்ணுற மாதிரி வந்து ட்வீட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு லேடிஸ் வந்து தனியாக ஸ்டெப் எடுத்து அந்த படத்தை வந்து ஃபோர் கேல ரெடி பண்ணி தீபாவளி டைம் ரிலீஸ் ஆக வேண்டியது அப்போ போஸ்ட் பண்ணாததில் இப்போது ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரீ ரிலீஸ்னால் ரீ ரிலீஸ் அப்படி ஒரு ரிலீஸுங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரிலீஸில் வந்து பயங்கரமாக நல்லா செலிப்ரேட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா தீனா, பாபா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி attagasam ரிலீஸ் வந்து சம்பவம்னா சம்பவம், அப்படி ஒரு சம்பவம். குஷ்பு வந்து ஒரு ட்வீட் போட்டு ஒரு ட்வீட் போட்டிருப்பாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி, தலை உனக்கு மட்டும் எங்கே தலை இவ்வளோ கூட்டம் வருதுன்னு ட்வீட் போட்டிருப்பாங்க. அது வருஷம் வருஷம் உறுதியாகுது. எங்கடா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது வந்து ஒரு ரீரிலீஸ் தான். ஏற்கனவே வந்து பழைய படம் இரு இருபது வருஷம் முன்னாடி வந்த படம். அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது மொதல் நாள் நைட்டு தேட்டரில் வெடி வெடிச்சு நடக்கும் எங்கேயாச்சும். அன்றைக்கி படம் பார்க்குற அன்னைக்கு வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபேன்ஸ் பண்ணுறாங்க, ஓகே. மொதல் நாள் நைட்டு தேட்டருக்கு போய் வெடி வெடிச்சு கட் அவுட்டுக்கு வந்து பூ மாலை, ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு கட் அவுட்டு ஃபுல்லாக பூ மாலை பண்ணி பெங்களூர்லைங்க, தமிழ்நாட்டில் இல்லை பெங்களூரில் பண்ணுறாங்க இதை. அப்போனா பாருங்கள் அந்த மனுஷனுக்கு வந்து எப்படி கிரேஸ் இருக்குன்னு. பெங்களூரில் வந்து நேற்று நைட்டு எப்படி பண்ணியிருந்தாங்களே, மார்னிங் வந்து பெங்களூர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஷோ ஆரம்பித்தாங்க. அவ்வளோ ரெஸ்பான்ஸு, தேட்டருக்குள்ளே வெடி வெடிக்கிறானுங்க.
தேட்டருக்குள்ளே வெடி வெடிக்கிறானுங்க. அவர் வந்து சொல்லிட்டாரு, டேய் இதெல்லாம் பண்ணாதீங்கடா, ஒழுங்காக படத்தை பார்த்துட்டு போங்கடா, தேட்டரை வெடி வெடிக்காதீங்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்லிருக்காரு. ரீசெண்டாக வந்து இன்டர்வியூ சொல்லிருக்காரு. ஆனால் இவனுக்கு கேட்க மாட்டானுங்க. எதுக்காகனா அந்த பா ஒரு பாட்டு வரும், மத்தாப்பை போட்டு பட்டாசை கொளுத்தி என் பேரை நீ சொல்லி கொண்டாடுறோம்ல, இதோ கொளுத்துருந்தல அப்படின்ற மாதிரி பட்டாசை கொளுத்தி போட்டானுங்க தேட்டருக்குள்ளே. அவ்வளோ செலிப்ரேஷனுங்க பெங்களூரில். அப்படின்னா தமிழ்நாட்டில் சொல்ல வேணும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரோகிணி தேட்டர் இருக்குல்ல, அங்கே தான் வந்து ஃபேன்ஸ் வந்து அவ்வளோ செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த தேட்டர்லேயும் வெடியை கொளுத்தி போட்டுட்டானுங்க. கொளுத்தி பறக்குது, புசோனம் பறக்குது, வெடி பறக்குது, வெடி வெடிக்குது. போலீஸ் உள்ளே பூந்துட்டாங்க. போலீஸ் உள்ளே பூந்து, டே ஒழுங்காக படத்தை மட்டும் பார்த்துட்டு போகணும்டா, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி போலீஸ் அமைதிப்படுத்துட்டாங்க தலை ஃபேன்ஸை. நீங்கள் அந்த வீடியோ பாருங்களேன்.
ரசிகர்களுக்கு காவல்துறையின் வேண்டுகோள், ஆரவாரம் தேவையில்லை. அமைதியாக காவல்துறையின் அறிவுரைக்கு அறிவுரைக்கு இணங்க அமைதியாக attagasam திரைப்படத்தை கண்டுகளிக்கும்படி வேண்டுகிறோம்.
போலீஸ் வந்து ஒரு ஃபேன் பேஸை உள்ளே பூந்து செலிப்ரேஷனை கட்டுப்பாடாக வச்சுக்கிங்க, அமைதியாக இருங்கன்னு சொன்னாங்கன்னா அப்போ அந்த ஃபேன் பேஸ் எப்படி இருக்குது? அந்த ஃபேன் பேஸோடைய மைண்ட் செட் என்ன? தலை நீங்கள் சினிமாக்குள்ளே வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக இறங்குங்க தலை அப்படின்றத அந்த மைண்ட் செட்டு, வேறு எதுவுமே கிடையாது. அஜித் சார் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர் வேறு பக்கம் போகிறாருல, அதுதான் புரிஞ்சிக்கவே முடியல. நீங்கள் மட்டும் வந்து ஃபுல் ஃபோக்கஸில் இறங்கி மற்ற ஹீரோக்கள் பண்ணுற ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணிங்கன்னு வச்சுக்கலாம், இந்தியாவிலே உங்களை அடித்து கால் கிடையாதுங்க. உண்மையாக சொல்கிறேங்க, இந்த attagasam ரிலீஸ் வந்து எந்த சைட்லையும் அஃபிஷியலாக எதுவும் பண்ணவே இல்லைங்க. ஒரு ஹீரோ சைட்லேருந்தும் பண்ணல, ஒரு ப்ரொடியூசர் சைட்லேருந்தும் பண்ணல, யாரும் பண்ணவே இல்லை. எங்கேயும் வந்து ஒரு பேனர் இல்லை. எங்கேயுமே பேனர்னால் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடக்ஷன் சைடு, அதாவது அந்த ரிலீ ரிலீஸ் பண்ணுறாங்களே அவங்க சைடு எந்த பேனரும் கிடையாது. அவங்க எந்த ஒரு இன்டர்வியூ கொடுக்கல, எந்த ப்ரொமோஷனும் பண்ணலை. ஆனாலும் ஒரு புது படத்துடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நிறைய ஹீரோவுக்கு கனவு, அது வந்து attagasam ரிலீஸில் வந்து டபுள் மடங்காக கிடச்சிருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா ஃபேன்ஸு அஜித் சாரை கொண்டாடுற அந்த லவ், அந்த படங்களை கொடுங்க சார் அப்படின்னு தான் கேட்குறாங்க. எங்களுக்கு இந்த attagasam மாதிரி அதை தூத்துக்குடி குரு எவன்ல குருன்னு சொல்லும் போது வெடி வெடிக்குதுன்னா அந்த மைண்ட் செட்டில் வந்து ஃபேன்ஸ் இருக்கானுங்க. ஒன்று நீங்கள் ஸ்க்ரீனில் வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஃபேன்ஸுக்கு அதுமாதிரி படங்களை கொடுங்க, சினிமாக்களை ஃபோக்கஸ்டாக வாங்க அப்படின்றதான் ஃபேன்ஸ் வந்து படாபாடு பட்டு அஜித் சார்கிட்ட கேட்குறது. ஸோ அஜித் சார் மட்டும் இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா அவர் எங்கேயோ போயிடுவாருங்க. அவர் வந்து இப்போ அந்த பிஸ்மிலா சொல்லிட்டு இருக்கான்ல, அவருக்கு வந்து ப்ரொடியூசர் கிடைக்கல, அவருக்கு வந்து ஃபேன் பேஸ்ன்னு சொல்கிறான்ல, அவன்லாம் இன்றைக்கி வந்து தூக்கில் தொங்கிருக்கணும். அவன்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது ஆக்சுவலி நான் சொல்கிற மறந்துட்டான். இவனுக்கு வந்து இந்த வளைப்பு வச்சிருக்கான்ல, மூணு குரங்கு இருக்குல்ல, அந்த மூணு குரங்கு பார்த்தீங்கன்னா மற்ற எந்த படம் வந்து எந்த ஹீரோவுக்கு வந்து ஒரு ரீலீஸ் பண்ணாலும் பேசுவானுங்க, பாருங்க அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க, ஃபேன்ஸு கொண்டாடுனாங்க பேசுவானுங்க. ஆனால் அஜித் சார் படம் மட்டும் ரீலீஸ் ஆகும்போது அப்படியே மூடிட்டு சும்மா இருப்பானுங்க. இன்றைக்கி வந்து attagasam படம் வந்து எப்படி செலிப்ரேஷன், நியூஸ் சேனலில் ஓடுது, தந்தி டிவியில் நியூஸ் சேனலில் வந்து அந்த கவரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து சோஷியல் மீடியா எதை திறந்தாலும் ட்ரெண்டிங் attagasam தான், ஓகேவா? அந்த attagasam ரிலீஸ் ஆகுது, எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் இவனுக்கு மட்டும் தெரியல. இவனுங்க எப்படி சொல்கிறானுங்க, அஞ்சான் படம் ரீரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து ஃபேன்ஸ்லாம் வெயிட் பண்ணுறாங்க, அந்த படத்துக்கு வந்து பிரிண்ட்டு கிடைக்கலன்னு ஃபேன்ஸ்லாம் சாடாக இருக்கிறாங்க, அவ்வளோ கூட்டம் கூடிடுச்சுன்னு சொல்கிறானுங்க. attagasam மறந்துட்டானுங்க. ஏன்னா அஜித் சார் மேலே இருக்கிற வன்மம் இதில் வந்து நடுநிலையை போட்டு நக்குது இவனுங்களை. இவனுக்கு வந்து ரங்கராஜ் பாண்டே சொல்கிறானுங்க அவர் நடுநிலையா இல்லைன்ட்டு. டே நாய்ங்களா, நீங்களே உங்களை நடுநிலையா இல்லைடா. attagasam ரிலீஸ் வந்து அப்படி கொண்டாடுறானுங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. அஞ்சானுக்கு இது அஞ்சான் அஞ்சான் பண்ண பெரிய தப்புன்னா தெரியுமா? பத்தா தப்புன்னு கிடையாது, மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த அஞ்சான் படத்தை வந்து ரீரிலீஸ் பண்ணுறதுக்கு திட்டமிட்டு ரீரிலீஸ் பண்ணி அதெல்லாம் பண்ணி ஒரு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணால் அந்த டேட்டில் attagasam உள்ளே இறங்கி அது வந்ததே தெரியாமல் போயிடுச்சு. அஞ்சான் ரிலீஸு தெரியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்க வேண்டியது அஞ்சான் ரீஎடிட் பண்ணிருக்கிறாங்க, படம் சூப்பராக இருக்குது, ஃபேன்ஸ் கொண்டாடினாங்க அப்படின்ற மாதிரி வந்து ட்ரெண்டிங்கில் இருந்திருக்கணும். ட்ரெண்டிங்கில் சுத்தமாக அஞ்சான் காணும். அஞ்சானை வந்துச்சானே தெரியல. எல்லா தேட்டர்லேயும் வந்து தலை ஃபேன்ஸ் சாக்ரிஃபைஸ் வச்சுட்டாங்க, அப்படி போயிட்டு இருக்குது கூட்டம். ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை. இந்த வலைப்பேச்சு பிக்காளி பிஸ்மி, அறவேக்கடை அந்தணன், அப்புறம் அந்த சக்திவேல், இந்த மூணு பேர்களும் அஞ்சானுக்கு வந்து ஷோ போட்டிருக்கிறானுங்க. இவனுங்க வந்து நடுநிலை பேசுவாங்களா அவங்களாம், ஓகேங்களா? ஸோ இந்த ம வன்மத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அந்த பிக்காளி பிஸ்மி வந்து அஜித் சாருக்கு வந்து சேலரி வந்து அதிகமாக கேட்குறாரு, அவருக்கு ப்ரொடியூசர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒன் மனசில் வன்மத்தை வச்சுட்டு வெளியே கக்கிட்டு இருக்கிறான். அவன்லாம் இன்றைக்கி வந்து அந்த தேட்டரில் வந்தாங்களே பசங்க வந்தாங்களே, அது உள்ளே போய் மாட்டிருக்கணும். நினச்சி பாருங்க என்ன ஆயிருப்பானுன்ட்டு. ஸோ வந்து இந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் வந்து அஜித் சார் வந்து கொண்டாடுறாங்க. அஜித் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து படங்களை வந்து இதே மாதிரி படங்களை கொடுக்கணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அது வந்து நீங்கள் ரேஸுக்கு போங்க, நீங்கள் வந்து ரேஸுக்கு போங்க, உங்களுடைய பேஷன் எதை நீங்கள் பண்ணுறீங்க அதெல்லாம் ஓகே தான். பட் ஃபேன்ஸ் அந்த ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் வந்து இதேமாதிரி நீங்கள் வந்து அப்பப்போ இதுமாதிரி படங்களை கொடுக்கணும். ரொம்பவும் சென்டிமெண்ட்டாக போகாமல், ரொம்ப கருத்து பேசாமல், இந்த தூத்துக்குடி குரு வந்தால் கொண்டாடுறான் பாரு, அதுதான் தலை ஃபேன், அந்த ஒரு இதை கொடு கொடுங்க அப்படின்றத நாங்கள் கேட்குறோம். இந்த attagasam ரீரிலீஸ் வந்து இன்னும் நிறைய படங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகுது. அஜித் சார் ரிலீஸ் படங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சு சிட்டிசன் ரிலீஸ் பண்ணலாம், வரலாறு ரிலீஸ் பண்ணலாம். ஸோ இந்த படம்லாம் வந்து இப்போ இருக்கிற இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாது அஜித் சார்னா யாருன்னு தெரியாது. அஜித் சார்னா ஒன்றும் கிடையாது, பூமர்த்தனமாக டைலாக் பேசுவார், ஒரு சென்டிமெண்ட் டைலாகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களே. அவனுங்களுக்கு வந்து வின்டேஜில் ஒரு தலை இருந்தாரா, அது யாருன்னு வந்து ஸ்க்ரீனில் பாடுறான்னு சொல்கிற மாதிரி இந்த சிட்டிசன், வரலாறு இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது புரிஞ்சுப்பானுங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், attagasam படத்தை வந்து நீங்கள் போய் தேட்டரில் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக வந்து நான் ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்தேன் அந்த படத்தை. இன்றைக்கி வந்து என்னால் வந்து போய் தேட்டரில் பார்க்க முடியல, செலிப்ரேஷன் வீடியோலாம் பார்த்தேன் ரெண்டாயிரத்தி நாலில். இன்றைக்கே எப்படி இருக்குன்னா அப்போ நினச்சி பாருங்கள், அப்போ இருக்கிற ஃபேன்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருப்பானுங்க. இன்றைக்காச்சும் சின்ன பசங்க இப்படி பண்ணுறானுங்க. அன்றைக்கெலாம் வந்து சேர்லாம் பறக்கும் மேலே. அந்த தூத்துக்குடி குரு வருமெல்லாம் சேர் வந்து மேலே பறந்து அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் போகும், ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு அந்த படம் தான் அப்போ கொண்டாடினாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் இந்த படத்தை போய் பார்த்தேன். ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, அஜித் சார் என்றைக்கும் தமிழ் சினிமாவில் அசைக்க முடியாத ஒரு சக்தி. அவர் நடிக்கிறாரோ இல்லையோ, அவர் படத்தில் அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ இல்லையோ, அவர் படம் ஓடுதோ ஓடலையோ, இதெல்லாம் கிடையவே கிடையாது. வந்தார்னா தேட்டர் ரணகலமாக நிற்கும். அது வந்து attagasam ரிலீஸ் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அது வந்து அடுத்தடுத்த காட்சிகள் வந்து அதிகப்படுத்த போகிற சொல்கிறாங்க. சில தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கேட்குறாங்களாம், எங்களுக்கு ஒரு காட்சி போதாது, அடுத்த காட்சி கொடுன்னு கேட்குறாங்க. அது வந்து ரோகிணி சினிமாலாம் சொல்கிறாங்க, ரோகிணி தேட்டரு அந்த மதுரை சில தேட்டர்லாம் சொல்லிருக்கிறாங்க. ஃபேன்ஸ் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷோலாம் கேட்குறாங்க, அதனால நாங்கள் வந்து காட்சி அதிகப்படுத்த சொல்கிறாங்க. ஸோ இந்த attagasam ரீ ரிலீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் மட்டும் போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தரமான சம்பவம் இந்த வந்து அஜித் சார் வந்து பண்ணி காட்டிருக்காரு. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா, பை பாய்.